வணக்கம். ஆதியா அனாதியா ஜோதியா சுடரா எங்கு நிறைந்திருக்கும் அந்த பரம்பொருளை அனுதினமும் வணங்கி வருகிறேன். அது மட்டுமல்ல, ஆறு எழுத்துக்கு அருணகிரிநாதர், அருணகிரிநாதருக்கு முருகன் குரு. முருகன் தோன்றியது சரவண பொய்கை. சரவண பொய்கை என்றால் கங்கை. கங்கை அணிந்தவனோ ஈசன். ஈசன் ஏறுவது ரிஷபம். ரிஷபத்தை படைத்தவனோ பிரம்மதேவன். பிரம்மதேவன் பக்கத்தில் இருப்பது சரஸ்வதி. சரஸ்வதி கையில இருப்பது வீணை. வீணையை வாசிப்பதோ நாரதன். நாரதன் செய்வது கலகம். கலகத்தை படைத்தவனோ தக்கன். தக்க நீண்டத ஐம்பத்தோரு பெண் சக்தி. சக்தி கையில இருப்பது கபாலம். கபாலத்துக்கு உதவிமணி செலுத்துவதோ அரக்கர்கள். அரக்கர்கள் செய்வது அக்கிரமம். அக்கிரமத்தை அறுப்பது சக்கரம். சக்கரத்தை பிடித்தவனோ விஷ்ணு. விஷ்ணு எடுத்த அவதாரங்கள் பத்து. பத்து தலை கொண்டவன் தென்னிலங்கை ராவணன். ராவணன் சிரமறுத்தது ராமன். ராமன் கையில் இருப்பது சேரி. சேரி என்றால் ஆழி. ஆழி என்றால் கடல். கடலில் பள்ளி கொண்டிருக்கும் சிவநாராயணன் பக்கத்தில் இருப்பது நான் யார்? இதோ பார்த்தாயா, இந்த சந்திராபுரி நாட்டை சீரும் சிறப்போடு ஆட்சி செய்தவர் சந்திரவதனன், சந்திரவதனன் என்று அழைப்பார்கள். ஆனால் இருந்தாலும் என்னோட வர வேண்டிய காவலர்களை காணோம். காவலா!
என்ன?
என்னங்க மந்திரியாரே, நீங்க வாழ்க மந்திரியாரே, வாழ்க மந்திரியாரே, வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்கவே.
என்ன என்ன
ஏய், ஏண்டா வணக்க வச்ச மரியாதையா உனக்கு நான் மரியாதை கொடுத்தேன். அது என்ன காலை தூக்குற பாத்துக்கோ, காலை தூக்குற ஏண்டா?
ஐயா, இதுதான் வீர வணக்கம்னு சொல்லுவாங்க.
ஓ அப்படியா?
இது எப்படியா
எப்படியா? எப்படி என்ன கையை நீட்டக்கூடாது.
அடிச்சாலும் ஆம்பளை மாதிரி அடிக்கணும்.
அப்படின்னா நான் என்ன பொம்பளை மாதிரி அடிக்கிறேன், பொம்பளை மாதிரி அடிக்கிறேன், பொம்பளை மாதிரி அடிக்கிறான்.
நான் பொம்பளை மாதிரி அடிக்கிறேன்னு நான் சொன்னேன்.
அப்ப நீ எப்படி சொன்ன?
ஐயா, ஆம்பளை மாதிரி அடிக்கிறேன்னு சொன்னேன்.
அப்ப ஆம்பளை மாதிரி இப்ப அடிக்கிற பாக்குறியா? அடிக்கிறா கம்ப்ளைண்ட். ஏய், என் மூஞ்சுக்கு என்ன? என் மூஞ்சுக்கு என்ன? என் மூஞ்சுக்கு என்ன? யாரு குத்தியா? மன்னர் கம்ப்ளைண்ட். அடிக்க கூடாது பாக்குறியா? சின்ன குழந்தையில அரண்மனை வேசுறா. இது வரைக்கும் உன்னை அடிக்க கூடாது பாக்குற.
இப்ப அடிச்சியா என்ன?
ஏய், உனக்கு ஏன்டா காலம்?
அடே காவலா, அடே ஏன்டா காலத்தை
ஏய், மன்னர் வருகிறார், மன்னர் வருகிறார் அப்படின்னு எதிர்பார்த்த வண்ணமாக
ஆமா.
மன்னர் வருகிறார். கை கட்டி கை போத்தி எதிர்பார்த்த வண்ணமாக இருக்க வேண்டிய வழி அப்படி இல்லை.
அடியா அடே காவலா, என்ன விட வர வேண்டுமா?
காலதாமதமே
ஏன்டா நேரத்தை கழிஞ்சி?
கழிச்சிடா மூத்திர பேய்.
ஐயோ, நேரத்தை கழிச்சு வருகிறாயே அப்படின்னு கேட்கு
அதான் ஆ மூஞ்சி கிட்ட
அப்படின்னு கேட்கிறீங்க.
கேட்கிற எதுல நானு கேட்காம போட்டேன்.
ஐயா, இதுல பாருங்க, நான் சொல்ல போறதில்ல, நானும் சொல்லாம போறதில்ல.
என்ன யாரு கேட்காம
ஐயா, நீ ஒன்றுதான் வந்து சொன்ன போட்டி மாட்டி பத்து ரூபாய் கொடுக்குறேன் என் பாட்டி.
வாடி போட்டு பாட்டி
என்ன பாட்டின்னு கேட்டேன். அவனுக்கு வேண்டுமா ரெண்டு மூணு சீட்டி உடனே எவ்வளவு காட்டி எடுத்து கொடுத்து ரெண்டு மூணு சீட்டி.
சீட்டி சீட்டி
உடனே பாருங்க, என் பொண்டாட்டி உன் பாட்டிக்கு பெரிய போட்டி.
போட்டி
அந்த போட்டியில சீட்டி எடுத்து மனதில் மாட்டி கிழிச்சு பரிசுல நீட்டி நெட்டவர்களை காட்டி ரெண்டு ஓட்டு ஓட்டி உடனே அயன் பண்ணி போட்டு வச்சு பூட்டி வெளியே வந்து பாக்குற அது வரைக்கும் நிற்கிறாங்க.
பாட்டி சீட்டி பாட்டி போட்டி பூட்டி
நீ நினைச்ச தோட்டி.
யாரு அடிச்சது? யாரு அடிச்சது? யாரு யாரு?
அவனா நீ? அவனை கேட்டு வரேங்க, அவனை கேட்டு வரேன்.
அவன் என்ன மூச்சு
அடைச்சா கம்யூனிட்டி அந்த பாவனை அடைச்சா கம்யூனிட்டி.
கையை எப்படி காட்டுற? இந்த பக்கம் போகணும். அது அது
மச்சான் போய் ராஜா ராஜா வளர்த்தாங்க, ராஜா வளர்த்தாங்க, வளர்த்தாங்க, வளர்த்தாங்க.
ஏய், என்ன போய் போடு.
ஏன் தெரியாது? ஏன் தோப்பாண்ட?
ஆ
ஏன் கேட்ட ஏன் கேட்ட ஏன் கேட்ட தோப்பாண்ட? கம்னே கம்னே என்ன
கேட்டு போடா, கேட்டு போடா. ஒடியாந்து அடிக்கிறியே, அப்படி கேட்டு போ.
ஆ
போ, கேட்டு போ, கேட்டு போ, கேட்டு போ.
ஐயா வணக்கங்க ஐயா.
ஆமா, படு படு. கம்னே.
காலை தூங்கினாலும் அடிக்கிறான், கையை தூங்கினாலும் அடிக்கிறான்.
ஆ ஆ வேற என்னத்த தூக்கணும்?
ஐயா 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 தூக்குனாலும் அடிக்கிறான்.
ஐயோ அடிக்கிறாரு.
அப்படி மரியாதை பேசுறான். அது எது
இந்த உன் கொட்டை
மரியாதை? மாட்டு மாட்டுடா.
அவர் பொட்டை அடிச்சா?
ஆமா, என் பொட்டா மாட்டுடா பாட்டுங்க.
இதோ மாட்டினா இருடா. அப்பா
எல்லாம் மாட்டிக்கிறானா?
எல்லாம்
எல்லாம் சிரிக்காதா, சிரிக்க சிரிக்காதீங்க. ஏய், நான் வந்து எதிர்பார்க்க நான் உங்களுக்கு அந்த பொண்ணு அந்த பொண்ணு என்னடா நடக்கிறீங்களா? நடக்கிற என்னடா?
நடக்கிற நடப்பு எங்களுக்கு.
என்ன நடக்கிறீங்க?
இன்னைக்கு நடப்பு நாளைக்கு காரியா வரியா?
யாருக்கு யாருக்கு நேபிரா?
காசு தாங்க கூட்டிட்டு போவா.
ஐயா நீ நடந்தா நாங்க நடப்போம், நடப்போம்.
உனக்கா? நான் நடந்தா நீ நட. நான் ஓடினா, நான் உட்கார்ந்தா, நான் படுத்தா, நான் சாப்பிட்டா, நான் கை கழுவினா, அப்படி என்ன நான் ஒருவருக்கு சண்டைக்கு போனால் வாழு.
உட்காருவோம், படுக்குவோம், சாப்பிடுவோம், கை கழுவுவோம். நாங்களும் சண்டைக்கு போவோம். ஆ
டேய் காமரா, இதெல்லாம் தெரியாது.
சொல்லுங்க.
போடுவோம்.
பாலு, டேய் காமரா, இதெல்லாம் தெரியாம இந்த கரங்களால் உன்னை அடித்து விட்டேன்.
ம்
ஆமாங்க ஐயா.
டேய், இந்த கரத்தை இருக்க கூடாது. உங்களை பாசமா இருக்கிற உங்களை அடிச்சுக்க பாரு. இந்த கரத்தை வெட்டியது
வெட்டிக்கோ வெட்டிக்கோ.
வெட்டிக்க
நாங்க ஏன் தடுக்க போறோம்?
எங்களை அடிச்ச கை தானே அது.
வெட்டிக்கோ.
கம்யூனிட்டி. நான் ஓடினா நீ ஓடுற, நான் சாப்பிட்டா நீ சாப்பிடுற, நான் தூங்குனா நீ தூங்குற, நான் கை கழுவுனா நீ கை கழுவுற, நான் சண்டைக்கு வந்தா நீ சண்டைக்கு வர.
ஆமா சாப்பிட்றோம். ஆமா ஆமா சண்டைக்கு போறோம்.
சரி, நான் செத்துறேன்.
என்ன மயில நாங்க சாகணும்?
நீ விதி வந்து சாவற கம்மின்னா நான் ஏன்டா சாவணும்?
மயிருக்கு மயிருக்கு சாவ.
உனக்கு பொண்டாட்டி புள்ள குட்டி எல்லாம் இல்லை, நீ செத்து போலாம். எனக்கு பொண்டாட்டி புள்ள குட்டி எல்லாம் இருக்குது, நாங்க என்ன சாகணும்?
ஆ
நாங்க சாவுவோம். எப்பா
எப்பா
இன்னும் நாங்கள் நின்று ஊர்ல கோழிக்கறி இருக்குது, அந்த கோழிக்கறிலாம் அடியோட ஓடிச்சிட்டு இருந்தா நாங்கள் சாவோம். அது வரைக்கும் நாங்கள் சாக மாட்டோம்.
இந்த கோழிகளை
ம்
ஆமா ஆமா ஓடிச்சிட்டு தான் நாங்கள் சாவோம்.
பூரா உங்க தானே அதை பூரா ஓட்டி கட்டு நல்லா போடுற பாருங்க. மூஞ்ச பாருங்க.
அதான் அவன
யாரு காட்ட அது மூச்சு.
யாரு அங்க சொன்னாரா? ஆ
என்னடா என்ன என்னடா?
என்ன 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 என்னன்னு கேக்குறேன்.
டேய், ஆள் யார் தெரியுமா? பரிகாரிக்கு கூலி கொடுக்காத ஆளு.
யார் நானு?
ஏன் ஐம்பது ரூபா கொடுத்து முடி வெட்டினா என்ன?
அப்ப நான் முடி வெட்டாத தமிழே.
இல்ல காது பூரா ஆச்சுன்னா நாங்க என்ன பேசுறது?
உனக்கு கேக்குதா?
கோச்சுக்காத கோச்சுக்காத சகலா.
போ. யாரு சகலா?
யாரு?
யாரு சகலா?
ஐயோ சகலகலா வல்லவரே.
சகலகலா வல்லவரே.
வழியில ஊசி சிரிச்சு நல்ல
குடிச்சிட்டு வாந்தி எடுக்கிற மாதிரி சிரிக்கிறாரு.
நீ சிரிக்கடா சிரிப்புனா சிரிக்கிற மரியாதை கட்டுக்கோ.
ஏய், ஏன் சிரிப்புக்கு என்ன?
என்ன என்ன
அருமையா சிரிக்கிறீங்க.
வாலே சிரிக்கு வா.
ஆ ஆ நீ அதை விட சிரிக்காமே இருந்திருக்கலாம்.
இந்தா
ஏண்டா ஏன் ஏன் சிரிப்புக்குடா?
ம் அழகா இருக்கிறீங்க.
வாலே ஏய் போடா போகட்டும்.
ஆ ஓ ஆ இது எந்த நாடு?
இது என்ன நாடு?
இது எந்த நேரம்னு கேட்கல.
நீ யாரை கேக்குற?
உன்னை கேட்கிறேன்.
நீ என்ன பூ வந்துக்கிறா?
நானும்
நீ சொல்லு.
ஆ
உள்ள வேஷம் போனா ஓனர் யாரு, வாத்தியார் என்ன சொல்லணும், ஏது சொல்லணும் அவனை கேட்கணும். ஒரு மாடி கருப்பு ஒன்று சிவப்புன்னு வாரி பூசி வந்துட்டு ஒரு ஊரு பேரை நாம சொல்ல விடிஞ்சு அந்த ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் யாரு உண்டு, யார் அம்மாவோ, யார் அம்மாவோ
பூசிக்கினா ஏய் ஏய் டேய் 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 இரு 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 ஆயிரத்தி என்ன இங்க வா. என்ன
மயிறு
என்ன என்ன பசியில போறியா?
இருக்கு இருக்கா? டேய் டேய் இரு.
ஆ
சித்திரை மாசம் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுத்தல.
இங்கிருந்து காசு குறைஞ்சு நான் ஏன் என்னது?
ஆமா.
சித்திரை மாசத்துல ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுக்குறீங்க விநாயகர் சதுர்த்தி வரைக்கும்.
ஓஹோ ஆ
இப்ப இத போல நாடகத்துல ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்குறீங்க.
ஆ ஆ ஆ
இப்ப இந்த நாடகத்துக்கு இன்னும் ஐநூறு ரூபாய் போடுறீங்க.
அது கூட கிடையாது. போ.
அது என்ன போறீங்க?
வா
இது ஓட கால ஊத்துனா என்ன பண்ணுவாங்க?
ஐயோ அவர் கேட்கறாரு.
ஆ
கம்ப்ளீட் கம்ப்ளீட்.
இதோ போய் சொல்லிட்டு வந்து.
ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்
ஏன்னா அதையும் கொடுக்க மாட்டான்னு இப்படியே மாறிக்கிறான் அவன்.
ஆ
இதுதான் என் பெயரும்
ஆ.
ஆ சந்திரவதனன்.
சந்திரவதனன். சந்திராபுரி நாடு.
ஓ இந்த நாடோ சந்திராபுரி.
இந்த நாடு சந்திராபுரி.
ஏ ஏ
ஆனால் முதல் மனைவி சந்திரவதனி.
ஆ சதனம். ஆ
இந்த நாட்டை ஆளக்கூடிய மன்னர் பேரு சந்திரவதனன்.
சந்திரவதனி சந்திரவதனன். சந்திரவதனை மணந்து ஆனால்
ஏ
ஆ
அப்போது என்ன செய்து விட்டேன் தெரியுமா?
என்ன
ஒரே ஒரு குழந்தை பிறந்தது, பெண் குழந்தை அவளுக்கு பிறந்தது.
யாருக்கு? சந்திரவதனிக்கு. ஆ ஆ ஆ என்ன பெயர்?
அவள்தான் சிறப்பான பெயர் வைத்தேன், சமுத்திரவல்லி.
சவுந்தரவல்லி.
அப்படி சிறப்பான பெயர் வைத்தேன்.
ஆனா ஊர் பொருத்தம் பேர் பொருத்தம் பாத்தியா?
ஆ
என்னடா
எப்படியா பொருத்தமா வந்து பாத்தியா?
பாத்தியா பாத்தியா?
ஏண்டா
நாடோ சந்திராபுரி.
ஆ சந்திரவதி.
சந்திராபுரி
முதல் எழுத்து ஆ.
சா.
நாட்டின் மன்னர் பேரோ சந்திரவதனன்.
ஆ அதுக்கு முதல் சார்.
சா. மனைவி பேரோ
ஆ
சந்திரவதனி.
சௌந்தரவல்லி.
ஆ சந்திரவல்லி.
சந்திரவதனி.
சந்திரவதனி.
அதுக்கு சா.
அது முதல் எழுத்து சா.
என் மகனு பேரோ வள்ளி.
சௌந்தரவல்லி.
அதுக்கு முதல் எழுத்து சா.
சா.
எல்லாம் சாவிலே முடியுது பாரு.
இன்னொரு சா
ஏன் சா என்ற எழுத்துல ஆரம்பிச்சு முடிவு சாவல் தானே?
சா என்ற எழுத்திலே ஆரம்பிச்சு டேய் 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 நல்லா டேய் இலக்கணமா சொல்றீங்கடா.
நம்ம என்ன குச்சி அடிச்சு நடக்க போறோம். ஆ அதான். ஆ
பரவாயில்ல, சிரிக்காதீங்க.
நாங்க இலக்கணமா சொல்லணும், நாங்க வயிற்றுக்கு சோத்துன்றோம்.
அப்ப அவர் என்ன பிரியா துண்டாரு?
அப்ப நாங்கள என்ன
அவர் என்ன பிரியா துண்டாரு?
நான் ஆமா அதே தான்.
என்னடா சொல்லுண்டா.
என்னடா யாரு கேக்குற நானு?
சொல்லுடா.
யாரு யாரு கேக்குற?
என்னடா உங்ககிட்ட சொல்லுவேனா? உன்னை கேட்கிறேன்.
அப்படி இருந்தாலும்
ஆ
இருந்தாலும்
திருமணமான உடனே ஒரே ஒரு குழந்தை,
சரி. ஆ
ம்
பெண் குழந்தை ஈண்டெடுத்து இறந்து விட்டார்.
யாரு மத மனைவி?
ஆமாண்டா, இறந்த உடனே என்
சரி.
பெண் குழந்தை ஈண்டு எடுத்து விட்டு உங்க பொண்டாட்டி அகால மரணம்.
மனைவி இறந்து விட்டார்.
ஆமா, லாரி
லாரி வச்சுக்காரங்க.
ஏய், அவங்க தான் மறைந்து விட்டார்கள்.
ஓ, இறந்துட்டாங்க.
ஆ
அப்படி இருந்த உடனே நீண்ட நாளாக குழந்தையை வளர்க்க முடியவில்லை.
சரி.
ம்
அதானே.
அதனால் அவன் தங்கை கற்பகவல்லி
ஆ
ம்
ஆ
அவளை மணந்தேன்.
ஏன்னா இந்த குழந்தை சின்ன குழந்தை இருக்குது,
சிறிய குழந்தையாக இருக்கிறது.
வளர்க்கணுமே.
இந்த குழந்தைய வச்சு காப்பாத்தணுமே.
அப்படி என்று கற்பகவல்லியை மணந்தேன்.
ஆமா.
இரண்டாம் தரமாக
கற்பகவல்லியை மணந்து இப்போது சிறப்பாக என் குழந்தை சிறப்போடு வருகிறது.
ஆ ஆமா, உண்மைதான்.
சரி.
ஆனால் இப்போது நாட்டு நலத்தை கேட்க வேண்டும்.
ஆனால் நீங்க கேளுங்க.
ம் ம்
அனைவருமே இப்போது நாட்டு மக்கள் அனைவரும் நலமோடு இருக்கிறார்களா என்று எனக்கு தெரிவிக்க வேண்டும்.
நீங்க கேளுங்க ஐயா, பதில் அளிக்கிறோம்.
ஆகட்டுங்க.
ஏய், ஏன் தெரியுமா?
ம்
இந்த நாட்டிலே குடிமக்கள் அனைவரும் சேமமாக இருக்கிறார்களா என்று எனக்கு தெரிவிக்கும்.
ம் கேளுங்க, நீங்க கேளுங்க. ம்
அலைகள் தோறும் ஆறுகால பூஜை அன்பை நடக்கிறதா? அலைகள் தோறும் ஆறுகால பூஜை நடக்கிறதா?
ஆ
நம் ஆலயங்கள் இருக்கிறது, கிருஷ்ணாலயம் சிவாலயம், அதிலே ஆறுகால பூஜை அன்பாகி நடக்கிறதா?
ஆமா.
ஐயா, நம்ம நாட்டில் உள்ள அனைத்து ஆலயங்களும் ஆறு கால பூஜை அண்ணன் வைக்கும் தேர் திருவிழா படிவிட்டு தவறாமல் எந்த குறைகள் முறையிட்டு பார்த்தால்
நீங்க சொன்ன பிரகாரம். ஆ
குறை என்பதே இல்லை.
குறை
டாய் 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 சிற்றரசர் பகுதியிலே
ஆ சிரிக்காத. ஆ தெரியலையே.
என்ன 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 பண்ற?
கண்ணு தெரியுதா இல்லையான்னு பார்த்தேங்க.
ஓ கம்யூனிட்டி கம்யூனிட்டி. அப்படின்னா நாம பேரரசர், நமக்கு அடங்கிய சிற்றரசர்கள் அவரவர்கள் கப்பத்தை கட்டி கை வைப்பு செல்கிறார்களா?
ஐயா, பணத்தை கட்டி விட்டு என்கிட்ட ரத்தினை வாங்கி கொண்டுதான் செல்கிறார்.
ஆமாங்க.
அதில் குறை என்பது கிடையாது.
அதில் குறை என்பது இல்லை.
இல்லைங்க.
கற்புடைய மாத கணவனே தெய்வமாய், கற்புடைய மாத கணவனே தெய்வமாய். கற்புடைய மாதர்கள் நம் நாட்டிலே.
ஆமா.
ஆனால் பின் தூங்கி பின் எழுந்து கணவனையே தெய்வமாய் வணங்கி வருகிறார்களா?
அப்படியாக கருதி வருகிறார்கள்.
நம்ம நாடு சொல்லுவாங்க, கணவனே கண்ணெண்ண தெய்வம் பார்த்து எந்த கிடையாது.
அதில் குறை என்பதே கிடையாது.
கணவனுக்கு பின்தூங்கி முன்னெழுவாள் பத்தினின்னு சொல்லுவாங்க.
உண்மை.
அவங்க தான் சொல்லுவாங்க.
அப்படியா? அப்படி என்றால்
கணவனே கண்ணிருந்து தெய்வம் பார்த்தாலும் அது எந்த குறையும் கிடையாது.
குறை என்பதே இல்லை.
முறையிட்டு பார்த்தால் குறை என்பது ஆ.
அப்படி என் மனைவி இருக்கிறார் அல்லவா?
ஆமா.
ஏய், என் மனைவி கிட்ட நீங்க தான் போகணும்.
ஆ ஐயா
நீங்க தான் போகணும் என் மனைவி கிட்ட.
எங்க
என்ன திடீர்னு சொல்றாரு அவரு?
ஏய், நீங்க ரெண்டு பேரும் தான் போகணும் என் மனைவி கிட்ட.
ஐயா
என்னால முடியாது சாமி.
ஏன் ஏண்டா போவா?
கொஞ்சம் வாங்க. உன் பொண்டாட்டி என்ன நான் போவேன், எனக்கு திடீர் திடீர்னு சீர் தெரியாது.
சீத பேருக்கு இதுக்கு என்னடா இருக்கு?
ம்
அப்புறம் உன் பொண்டாட்டி அந்த போய் அங்க இடம் தூரம் ஆகி போச்சுன்னா
ஆ ஆ டேய் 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 டேய், நான் என்ன சொல்றேன் நீ என்ன சொல்ற?
நீ தானே போக சொல்ற,
நான் என்ன சொல்றேன் நீ என்ன சொல்ற? நான் என்ன சொல்றேன் நீ என்ன சொல்ற?
நீ தானே சொன்ன பொண்டாட்டி அந்த போறேன்னு.
ஏய், என் மனைவியை நான் அழைத்ததாக சென்று அழைத்து வா.
ம் என்னாலையும் போக முடியாதுங்க, எனக்கு உடம்பு சரியில்லைங்க.
ஏண்டா
ஏண்டா?
ஆ, ரெண்டு நாளாக உடம்பு சரியில்லை.
ஆட்டோ டோக்கா?
ஆ, ஆட்டோ டொக்கு இல்லை, எனக்கு வெல வெலன்னு வருங்க.
ஏன் என்ன உனக்கு?
முதல்ல சொன்னீங்க மாத்திரை போட்டு தெம்போது, இப்போ வந்து திடீர்னு நான் பொண்டாட்டிட்ட போனால் நான் என்ன பண்ணுறது?
சரி, ஏதோ விருப்பப்படுறாரு, நானே போய் வந்துடுறேங்க.
சரி
டேய், டேய், டேய். எங்க என்ன வேகம், என்ன வேகமா
பொண்டாட்டி போய் உங்க கணவர் கூப்பிட்டாரு அப்படின்னு அழைத்து கொண்டு வரோம்.
ஆ ஓ, என் மனைவியோட சென்று
அப்படியே உன் பொண்டாட்டியா ஐசிங் வந்துடணும்.
ஐசின்னு வராத. ஏ, ஏ, ஓ, சீக்கிரமா அழைத்து வா.
சரி பாய், நீ வாடா, அப்படியே.